ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உளுந்த வடை தாங்க. இன்றைக்கி உளுந்த வடை செய்யறதுக்கு நான் வெள்ளை உளுந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறோம். நம்ம வடைக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு பல்லாரி, நாலு பத்து குருமிளகு, ரெண்டு பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு போட்டு மாவில் நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம அந்த போண்டா மாவு வடை தட்டி போடுறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணியில் கை நனைச்சிட்டோம்னா மாவு வந்து கையில் ஒட்டாதுங்க. இப்போ இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு நடுவில் ஒரு ப்ரெஸ் கொடுத்தோம்னா நமக்கு அந்த ஹோல்ஸ் ஓட்டை வந்துடும். இப்போ நம்ம போட்டு எடுத்தோம்னா நமக்கு நல்லா கடையில் வாங்குற மாதிரியே உளுந்த வடை ரெடிங்க. இதுவே மிக்சியில் கொஞ்சம் அரைச்சிங்கன்னா போண்டா மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வடை பக்குவத்துக்கு வராது. அதுக்கு நம்ம கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். அதிகமாக தண்ணி விடாமல் அரைச்சிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வடை நல்லா ஓட்டை போடுறதுக்கு நல்லா வரும். மறுபடியும் அதே மாதிரி கொஞ்சம் தண்ணியில் கை நனைச்சிட்டு ஒரு பால் சைஸுக்கு பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு ப்ரெஸ் கொடுத்தோம்னா நமக்கு நல்லா ஹோல்ஸ் வந்துடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆயிரும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் நல்லா வெந்து வரும், நமக்கு கருகியும் போகாது. இப்போ நம்ம எல்லா வடையும் சுட்டுட்டோம். இதுக்கு நம்ம இன்றைக்கி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோங்க. சும்மா சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.